Hi friends, வணக்கம். உங்கள் அட்வொகேட் பிரபு. இன்னைக்கு நம்ம SattaMedai யூடியூப் சேனல்ல மதுரை காளவாசல் பகுதியை சேர்ந்த ஒரு ரவுடி, அதாவது பாத்தீங்கன்னா இவருடைய வாழ்க்கை நல்ல ஒரு எக்ஸாம்பிளா இருக்கும் எல்லா சின்ன வயசு பசங்களுக்கும். இந்த காலத்துல பசங்க டென்த்து படிக்கும் போது டென்த்து ஃபெயில் ஆயிட்டு போதைக்கு அடிமையாகி கஞ்சா பவுட்ரு அது இதுன்னு தேவையில்லாததுக்கு அடிமையாகி அதுக்கப்புறம் போதைக்கு அடிமையாகி போதை கிடைக்கவில்லை, பணம் கிடைக்கவில்லை என்றால் அதுக்கப்புறம் தேவையில்லாம தவறுகள் செய்யறது, திருட்டு வழக்கு பண்றது, வண்டியை திருடி விற்கிறது, செல்போனை திருடி விற்கிறதுன்னு சொல்லி எப்படி இளைஞர்கள் போதைக்கு அடிமையாகி அதுல இருந்து வெளியே வர முடியாம பணத்துக்காக தவறு செய்கிறார்கள் என்று சொல்லி நிறைய இடத்துல இன்னைக்கு நடக்குது. இப்போ சின்ன வயசுலேயே பதிமூணு பதினாலு வயசுலேயே போதைக்கு அடிமை, கத்தியை காமிச்சு செல்போனை பிடுங்கிறது, கத்தியை காமிச்சு வண்டியை பிடுங்குறதுன்னு சொல்லி மாட்டி போலீஸ்காரங்க உரிச்சு தோலை கையில கொடுத்தாலும் இன்னைக்கு நிறைய பேர் வந்துட்டு இருக்கீங்க. இப்போ ஒரு கட்டத்துல நிறைய வழக்குகள் வாங்கி ஊர் பக்கமே போக முடியாதுன்னு சொல்லி வேற ஊர்ல போய் வாழ்ந்து திருந்தி வேண்டாம் வழக்குகளே வேண்டாம், காவல்துறைனா யாருன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு, நீதித்துறைனா யாரு எனக்கு தெரிஞ்சு போச்சு, இதுக்கப்புறம் எந்த தவறும் செய்ய வேண்டாம், பண்ண மாட்டேன்னு சொல்லி ஒதுங்கியிருக்காரு. இன்னைக்கு நம்ம SattaMedai யூடியூப் சேனல்ல மதுரை காளவாசல் பகுதியை சேர்ந்த ரவுடி மலைச்சாமி என்பவரை இப்ப தான் பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய SattaMedai யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பக்கத்துல பெல் பட்டன் நமக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களாம் ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதலாவதாக பார்த்தீங்கன்னா யார் இந்த மலைச்சாமி? மதுரை காளவாசல் பகுதியை சேர்ந்த மலைச்சாமி எந்த ஊரை சேர்ந்தவர்னு பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டம் காளவாசல் அருகே பொன்மணிப்புதூர் பகுதியை சேர்ந்த ராஜேந்திரன் ராணி தம்பதியினரின் இளைய மகன் தான் இந்த மலைச்சாமி. கூட பிறந்ததுன்னு பார்த்தீங்கன்னா மூணு அண்ணன்கள், ஒரு அக்கா. மூத்த அண்ணன் பேரு தமிழரசன், லோட்மேனா வேலை செய்யறாரு. அவர் மீது ஒரு கொலை வழக்கு, ஒரு கொலை முயற்சி வழக்கு இருக்கு. மூத்தவர் எப்படியோ அப்படியே இளையவரும் போயிருக்காரு ரவுடிஸ்ல. அடுத்து பார்த்தீங்கன்னா விக்னேஷ் கொத்தனார் வேலை செய்யறாரு, எந்த வழக்கும் கிடையாது, தான் உண்டு தான் வேலை உண்டு இருக்காரு. அடுத்தது ஒரு அக்கா, அடுத்தது பாண்டி என்கிற பாண்டியா இறந்து விட்டாரு. லாஸ்டா மலைச்சாமி. படித்ததுன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் தான். சோழவந்தான் அலன் கொட்டபுரம் அப்படிங்கிற ஒரு பள்ளியில படிச்சிருக்காரு. சிறு வயது முதல் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத சாவகாசம், தேவையில்லாத நண்பர்கள் சாவகாசம், நல்ல நண்பர்கள் சாவகாசம் கிடையாது, தேவையில்லாம போதை பழக்கம், மாத்திரை, கஞ்சா அப்படின்னு சொல்லி நிறைய பழக்கத்துக்கு தேவையில்லாம அடிமையா இருக்காரு. மொதல் வழக்கு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு ஜூன் மாசம் காளவாசல் பகுதியில நல்ல போதை, போதையில என்ன பண்றாங்க, ரோட்ல போன ஒருவரை கத்தியை காமிச்சு மிரட்டி டூ வீலரை புடிங்கிட்டு இருக்கிறாரு. பாதிக்கப்பட்டவர் என்ன பண்ணிட்டாரு, நேராக போய் எஸ்எஸ் காலனி போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. ரோந்து வந்த போலீசார் தேடுறாங்க, இவர் எங்க தாங்கிறாருன்னு தேடும் போது புதூர்கிட்ட மாட்டிக்கிறாரு. நல்லா கூட்டின்னு வந்து உரி உரின்னு உரிச்சு மதுரை தெப்பக்குளம் ஜூனில அடைக்கிறாங்க. மூணு மாதம் கழித்து ஜாமீன்ல வெளியே வராரு. அடுத்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு ஊரில் தெரிஞ்ச போட்ட பிள்ளைங்கெல்லாம் கலாய்க்கிறாங்க, வம்பிழுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, மணி அஜித் என்பவர்களை சேம் ஏரியாலே காளவாசல் பகுதியிலே வச்சு செம்ம அடி அடிக்கிறாங்க. மலைச்சாமி, சஞ்சய் கான், சுபாஷ், நவீன், அரிமுத்து அஞ்சு பேர் மீது எஸ்எஸ் காலனி ஸ்டேஷனில் அடிதடி வழக்கு பதியப்படுகிறது. அனைவரும் என்ன பண்றாங்க, ஸ்டேஷன்ல வந்து சரணடைகிறாங்க. மலைச்சாமி மதுரை தெப்பக்குளம் ஜூனியில் அடைக்கப்படுறாரு. மற்றவர்கள் பார்த்தீங்கன்னா மதுரை மத்திய சிறையில் அடைக்கப்படுறாங்க. இருபது நாள் கழித்து ஜாமீன்ல வெளியே வரார். அடுத்து பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிப்ரவரி மாதம் அவனியாபுரம் எஸ்எஸ் காலனி பகுதியில் இரவுல போதையில என்ன பண்றாங்க, பதினோரு டூ வீலர் ஒரே நைட் ஆட்டையை போடுறாங்க. கத்தியை காமிச்சு எல்லார் கழுத்துலையும் கத்தியை வச்சு வச்சு ஆட்டையை போடுறாங்க. ஆட்டையை போடுறாங்க. யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா போலீஸ்காரங்க திருட்டு வழக்கு பதிவு செஞ்சு மலைச்சாமி, சஞ்சய்காந்த், சூர்யா, சுபாஷ், அரிமுத்து, பெருமாள் எல்லாரையும் தேடுறாங்க. உசிலம்பட்டி அருகே பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல உட்காந்து டோப் அடிக்கிறாங்க. எல்லாம் ஜாலியாக உட்காந்து டோப் வச்சிருந்துக்கிறாங்க. மொத்த பேரையும் தூக்குறாங்க. மொத்த பேரையும் தூக்கி துப்பாக்கி முனையில் ஒரு பத்து பேரையும் சேர்த்து என்ன பண்றாங்க, கைது பண்றாங்க. முதல்ல யாரும் வண்டி திருடினதெல்லாம் ஒத்துக்கலை, நாங்கெல்லாம் இல்லை அப்படின்னு லைட்டா ஜல்சாவா அப்படியே போதையிலேயே சொல்லிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, அவனியாபுரம் ஸ்டேஷன்ல வச்சு நல்லா பட்டி பார்த்து டிங்கரிங்லாம் பண்ணி தோலைகள்லாம் உச்சேத்த உடனே ஆமா நாங்க தான் பைக்கு திருடணும்னு சொல்லி ஒப்பு ஒப்புக்கொண்டனர். எட்டு வண்டியை ரெக்கவரி பண்ணிக்கிறாங்க போலீஸு. அவனியாபுரம் எஸ்எஸ் காலனி போலீஸார் ஒரு பதினாலு எஃப்ஐஆர் போடுறாங்க. மற்றவர்கள் எல்லாரும் மதிய மதுரை மத்திய சிறையில் அடைக்கிறாங்க. இவரை மறுபடியும் பார்த்தீங்கன்னா தெ தெப்பக்குளம் ஜூனியில் அடைக்கிறாங்க. ஒரு ஆறு மாசம் உள்ளதாங்கிறார். ஆறு மாசம் கழிச்சு ஜாமீன்ல வெளியே வரார். அடுத்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பொன்மணி அப்படிங்கிற ஒரு பகுதியில் ஹோட்டல்ல சாப்பாடு வாங்க போறாங்க. பொன்மணின்றது அவங்க அம்மா ஊர். சாப்பாடு வாங்க இப்போ போறாங்க. அப்போ இது எல்லாம் கிசால தான் இருந்துக்கிறாங்க. பப்ளிக்ல ஒருத்தர் என்ன பண்றாரு, அவர் கூட சண்டை வருது ஒரு ஆள் கூட. கோவத்துல என்ன பண்ணிடுறாரு, அவங்க அம்மாவை திட்டிடுறாரு இந்த அந்த பப்ளிக் ஆள். இவங்க டென்ஷன்ல என்ன பண்ணிடுறாங்க, பொன்மணி கருப்பு, மலைச்சாமி, பவுல் மூணு பேரை சேர்ந்து செம்ம அடி அடிச்சிடறாங்க. கத்தியிலே வெட்டிடுறாங்க. எல்லோரும் பார்த்தீங்கன்னா எஸ்கேப், மூணு பேரும் எஸ்கேப். எஸ்எஸ் காலனி போலீசார் கொலை முயற்சி வழக்கு பதிவு பண்ணி தேடுறாங்க. பொன்மணி பகுதியில் எல்லாம் தேடுறாங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா மலைச்சாமியோட அம்மா வீடு, அவங்க வீட்டில் தான் எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, எல்லாம் மாத்திரை மாத்திரை பொண்ணு செம்ம போதை. போதைன்னு பார்த்தீங்கன்னா இவங்க பண்ணது மூணு பேர், ஆனால் கூட பத்து பஞ்சு பேர் எல்லாம் போ எல்லாம் கிசால இருந்துக்கிறாங்க. பத்து பேர் டிசி டீம் என்ன பண்ணுறாங்க, வந்து துப்பாக்கி முனையில வளைச்சி போடுறாங்க. மலைச்சாமி, க கருப்பு, பொன்மணிய கருப்பு, அதுக்கப்புறம் பவுலு கூட ஒரு பத்து பேரை சுற்றி வளைத்து போலீசார் கைது பண்றாங்க. எல்லாருக்கும் நல்ல ஹெவியான ட்ரீட்மெண்ட் தெளிவாக கொடுக்குறாங்க. கொடுத்து அனைவரும் என்ன பண்றாங்க, தேனி சிறையில் அடைக்கிறாங்க. மலைச்சாமியை மறுபடியும் தெப்பக்குளம் ஜுனையில் அடைக்கிறாங்க. முப்பது நாள் கழித்து ஜாமீன்ல வெளியே வரார். அடுத்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இவரோடு இருக்கும் கேஸ்காரர் கட்டபாய் என்பவரை ஜெய்ஹிந்தபுரம் பகுதியை சேர்ந்த பாலா என்பவர் போதையில அடிச்சிடுறாரு. அதற்காக பார்த்தீங்கன்னா பா பாலாவை எப்படின்னா போட்டு தள்ளணும்னு சொல்லி தான் வராங்க எல்லாம். அதற்காக ஜெய்ஹிந்தபுரம் பகுதியை சேர்ந்த ரவுடி தேவா என்பவரோடு சேர்ந்து பாலா என்பவரை வெட்டுறாங்க. ஆனால் அது கொலை முயற்சி வழக்கா போது ஜெய்ஹிந்தபுரம் போலீசார் கொலை முயற்சி வழக்கு பதிவு செய்து அனைவரையும் தேடுறாங்க. தேவா, கிருஷ்ணா, பட்டாணி எல்லாரையும் தேடுறாங்க. தேடும் போது பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் டீம் என்ன பண்றாங்க, எல்லாரையும் அரெஸ்ட் பண்றாங்க. மலைச்சாமி, சந்தோ சந்தோஷ் ஆகியோர் ஜெய்ஹிந்தபுரம் பகுதியில் அப்ஸ்கான்ல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் டீம் தூக்குறாங்க. ஏகப்பட்ட புட்டப்பை போடுறாங்க எல்லா ஸ்டேஷன்லையும். ஜெய்ஹிந்தபுரம் ஸ்டேஷன்ல ஒரு புட்டப்பு, ரெண்டு ரெண்டு புட்டப்பு, அவினாபுரம் ஸ்டேஷனில் புட்டப்பு, எஸ்எஸ் காலனியில் புட்டப்புன்னு சொல்லி அடிச்சு தர்றாங்க. புட்டப்பு போட்டு மதுரை தெப்பக்குளம் ஜுனையில் அடைக்கிறாங்க. நாற்பது நாளில் பார்த்தீங்கன்னா ஜுனையில் இருக்கும்போது உள்ளே இருக்கும்போதும் பார்த்தீங்கன்னா நாற்பது நாளில் பிரச்சனை. ஜெயிலுக்குள்ள வார்டன் கூட பிரச்சனை வருது. டிவி ஒழுங்காக காட்டல, ஃபோன் ஒழுங்காக கொடுக்கலன்னு சொல்லி பெரிய பிரச்சனை வருது. சிறையில் அலப்பறை பண்ணுறாங்க அலப்பறை பண்ணுறாங்க. அங்கேயே நல்ல ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்து கமாண்ட் அடிக்கிறாங்க. கமாண்ட் அடித்து வேலூர் சப் ஜெயிலில் அடைக்கிறாங்க. எட்டு மாதம் கழித்து ஜாமீனில் வெளியே வரார். அடுத்து பார்த்தீங்கன்னா மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆரப்பாளையம் அப்படிங்கிற ஒரு ஏரியாவில் குரு தேட்டர் அருகே மறுபடியும் போதை எல்லாம் மாத்திரை கீத்திரை கஞ்சா பிஞ்செல்லாம் போட்டு பப்ளிக் கிட்ட கத்தியை காமிச்சு வண்டியை பிடுங்குறாங்க. கூட யாருன்னா மலைச்சாமி, முத்துராஜா, நிலவு மூணு பேரும் திருடிய வண்டியில் என்ன பண்ணுறாங்க, அட்லீஸ்ட் ஊரை விட்டு ஊராச்சும் போயிருக்கணும். அங்கேயே ரவுண்ட் வச்சிருந்தாங்க போதையில. இதில் பார்த்தீங்கன்னா நிலவு என்பவர் பள்ளிக்கூடம் படிக்கிறவர். அன்னைக்கு சம்பவம் அன்னைக்கு போதையிலேயே வண்டி திருடுறதுக்கு வந்து யூனிஃபார்ம்லேயே தான் வராரு. போலீஸ்காரங்க ரோந்து வரும்போது பிடிச்சிடறாங்க. கரிமேடு போலீஸார் பிடிச்சி ஸ்கூல் பையன்றனால நிலவை மட்டும் அடிக்கல. ம மலைச்சாமி மற்றும் முத்துராஜாவை பெண்டை கிண்டெல்லாம் நிமித்தி மதுரை மத்திய சிறையில் அடைக்கிறாங்க. இப்போ இவ பதினெட்டு வயசு மலைச்சாமிக்கு ஆயிடுச்சு. இருபத்தஞ்சு நாள் வந்து முப்பது நாள் கழிச்சு ஜாமீனில் வெளியே வராங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த வருஷம் மலைச்சாமி, சர்வான், அஜய் மூணு பேரும் சேர்ந்து என்ன பண்றாங்க, போதையில மறுபடியும் உள்ள திட்டு வண்டி மேட்டரை விட்டாங்க. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா போதையில பழங்கானத்தம், திருப்பரங்குன்றம், எஸ்எஸ் காலனி பகுதியில் நைட்டு ரோட்டில் வர்றவங்க போறவங்க எல்லாம் கத்தியை காமிச்சு மிரட்டி மிரட்டி செல்போனை பிடுங்குறது. எல்லாரும் போய் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. ஒரு மூணு நாள் எஸ்கேப் எல்லாம். நாலாவது நாள் பார்த்தீங்கன்னா மலைச்சாமி நிலவு வீட்டில் இருக்கும்போது அரெஸ்ட் பண்ணுறாங்க. அஜய், சர்வனையும் தூக்குறாங்க. எல்லாம் அவங்க வீட்டில் வச்சு அரெஸ்ட் பண்ணுறாங்க. எஸ்எஸ் காலனி போலீஸார் டைட்டாக லத்தியில் ஆயில் சர்வீஸ்லாம் பண்ணி இவங்களுக்கும் லைட்டாக சர்வீஸ் பண்ணுறாங்க. பண்ணி வச்சு செய்கிறாங்க. செஞ்சு நல்லா பதமாக பார்த்த உடனே பத்து செல்ஃபோனில் திருடியதை ஒப்புக்கொள்கிறாங்க. பத்து செல்ஃபோன் அடிச்சதை ஒப்புக்கிற ஒப்புக்கொள்கிறாங்க. அஞ்சு செல்ஃபோனை விற்று பணத்தை செலவு செஞ்சு விட்டதா சொல்கிறாங்க. அஞ்சு செல்ஃபோன் மட்டும் ரெக்கவரி கொடுக்குறாங்க. பின்பு பார்த்தீங்கன்னா நல்லா பட்டிக்கிட்டுலாம் பார்த்த உடனே மதுரை மத்திய சிறையில் அடைக்கிறாங்க. முப்பது நாள் கழித்து ஜாமீனில் வெளியே வராங்க. வெளியே வந்து ஒரு ஆறு மாதம் ஆச்சு. ரவுடிசம்லாம் பண்ணுறது இல்லை. மதுரை போலீஸார் விட மாட்டாங்கன்னு தெரியும். சும்மாவே மதுரையில் அவனியாபுரம் போலீஸார், எஸ்எஸ் காலனி போலீஸார்லாம் எவன் எப்போ மாட்டுவான் தூக்கின்னு போய் வச்சு டவுஸில் கீச்சி புட்டப்ப போலாம் தான் பார்த்துன்னு இருப்பாங்க. அதனால மதுரையில் செல்ஃபே எடுக்காது. மதுரை, திண்டுக்கல், சிவகங்கை சைட்லாம் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை பண்ணிட்டீங்கனாலே தூக்கின்னு நம்ம டவுசரை கீச்சிருவாங்க. அப்படி இருக்கும்போது இவர் பார்த்தீங்கன்னா மதுரையில் எங்கே செல்ஃபோன் தொலைஞ்சாலும், மதுரையில் எங்கே டூ வீலர் தொலைஞ்சாலும், யார் கட்டிங் விட்டு பிடுங்கினாலும், கஞ்சா விற்பனை, மாத்திரை விற்பனை, என்னதான் போதையாக இருந்தாலும் மதுரை பொறுத்த வரைக்கும் main area Avaniyapuram, S S colony, Thiruparankundram இந்த மாதிரி மெயின் ஏரியாங்களெல்லாம் தூக்குடா மலைச்சாமி இருந்தால் ஸ்டேஷனில் தூக்குவாங்க. எப்படி பார்த்தாலும் எவன் ஆட்சின்னு போனாலும் இவன் தான் தூக்குவாங்க. அதனால என்ன பண்ணுறாரு, ஊர்லலாம் இருக்க வேணாம்னு சொல்லி என்ன பண்ணுறாரு, ஊரை விட்டு போயிடுறாரு. இதில் திருட்டு ராபரி கேஸ் வாங்குறதுக்கு பதிலாக எங்கன்னா போயிடலான்னு சொல்லி என்ன பண்ணுறாரு, மதுரையை விட்டே வெளியே போயிடுறாரு. எதுவும் வேணாம் நம்மளுக்கு, எதுக்கு தேவையில்லாமல் திருட்டு பண்ணோம் ராபரி பண்ணணும்னு ஓடி போயிடுறாரு. இப்போ மதுரையில் இல்லை, ஒரு வழியாக அப்ஸ்காண்ட் வாழ்க்கை வாழ்றாரு. அதாவது இவரோட கதைகளை நல்லா பார்த்துங்க. தேவையில்லாத வயசுல போதை, கஞ்சா போதை, மாத்திரை போதை, அதுக்கப்புறம் அந்த மாத்திரையை வாங்கணும், கஞ்சாவை வாங்கணும், போதையை உடம்புக்கு ஏற்றணும், போதை இல்லைன்னா மைண்டு சைக்கோ ஆகிடும். போதையை ஏற்றுறதுக்காக என்ன பண்ணுறாங்க, பப்ளிக் கிட்ட கத்தியை காமிச்சு வண்டியை பிடுங்கி விற்கிறது, பப்ளிக் கிட்ட க கத்தியை காமிச்சு செல்ஃபோனை பிடுங்கி பிடுங்குறது, பப்ளிக் கிட்ட கத்தியை காமிச்சு பைசா பிடுங்குறதுன்னு சொல்லி தேவையில்லாத சமூக விரோத செயலெல்லாம் செய்கிறது. இப்படிதான் வாழ்க்கை போதையில் அடிபட்டு வாழ்க்கை திசை மாறி போய் லாஸ்ட்டாக போலீஸ்காரங்க உடம்புல ஒரு எலும்பை விட மாட்டாங்க, ஒரு தோலை விட மாட்டாங்க. பெண்டை நிமித்து உரி உரின்னு உரிச்சிருவாங்க. மதுரையில் வந்து ஸ்பெஷல் டீமுக்குன்னு சொல்லி தனியாக ஒரு ஃபார்மெட் இருக்குது. எப்படின்னா எல்லாரும் பார்த்தீங்கன்னா நார்மலாக ஸ்டேஷனில் வச்சு உரிப்பாங்க, செல்லுக்குள்ளே வச்சு உரிப்பாங்க, இல்லை ஸ்டேஷனில் வச்சு உரிப்பாங்க. ஆனால் மதுரையில் ஒரு ஸ்பெஷல் இது என்ன பர்பஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா அடிக்கிறது வந்து எப்படின்னா ட்ரீட்மெண்ட் வேற மாதிரி இருக்கும். எங்கே அடிக்கிறாங்கன்னே தெரியாது. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா குவார்டர்ஸ்லேயே வச்சு அடிச்சிடுறாங்களாம். குமுறு குமுறுன்னு குவார்டர்ஸ்குள்ளேயே அவங்க எங்கே தங்கியிருக்காங்களோ அங்கே காவலர் குவார்டர்ஸ்குள்ளேயே அடிச்சிடுறாங்களாம். அது மட்டும் இல்லாமல் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா எங்க எங்கேயாவது ஒரு கல்யாண மண்டபத்துக்கு கூட்டின்னு போயிடறாங்களாம். கூட்டின்னு போயிட்டு மணமகள் அறை இல்லை மணமகள் அறை விட்டு விளாசு விளாசுன்னு ஒரு நாள் ஃபுல்லாக விளாசி காலை வச்சு கையை வச்சு தான் தூக்கின்னு போய் போடுறாங்களாம். அதனால தயவு செய்து ரவுடிஸில் இறங்காதீங்க, இந்த மாதிரி திருட்டு பழக்கத்தில் இறங்காதீங்க. செல்ஃபோன் பிடுங்கிறது, பைக்கை திருடுறதுன்னு, கஞ்சா வாங்குறது, கஞ்சா விற்கிறதுன்னு சொல்லி இந்த மாதிரி இறங்காதீங்க. எந்த மதுரை போலீஸும் இல்லை, எந்த போலீஸும் பார்த்துன்னு இருக்க மாட்டாங்க, கை காலை வச்சு உடச்சிருவாங்க. அது முக்கியமாக திருட்டு கேஸு, வண்டி கேஸு, செல்ஃபோன் கேஸ்லாம் பார்த்தீங்கன்னா உடம்புல ஒரு இடம் இருக்காது. காலங்காத்தால எஸ்ஐ வருவார், எஸ்ஐ வர்றது இன்ஸ்பெக்டர் வருவார், இன்ஸ்பெக்டர் வந்ததுக்கப்புறம் ஏசி வருவார், டிசி வருவார். லைனாக நாலு பேர் ஏற்கனவே கீழே இருக்கிற ஏட்டு ஹெட் கான்ஸ்டபிள்லாம் உரிச்சு அனுப்பிச்சிருப்பாங்க. இதுக்கப்புறம் எஸ்ஐ வந்தோன்னா அவர் டேர்னுக்கு அவர் அடிப்பார், இன்ஸ்பெக்டர் அவர் டேர்னுக்கு அடிப்பார். மொத்த நாலு பேரும் அடி அடின்னு அடிச்சு உரிச்சு உப்பு கண்டம் போட்டதுக்கு அப்புறம் தான் ஜெயிலுக்கு அனுப்புவாங்க. அதனால தயவு செய்து இந்த மாதிரி விஷயங்கள் எதுவும் இன்வால்வ் ஆகாதீங்கிறதுக்கு தான் இந்த மாதிரி காணொலியை போடுறோம். இவர் மீது பார்த்தீங்கன்னா பதினாலுக்கும் மேற்பட்ட டூ வீலர் வழக்கு, மூணுக்கும் மேற்பட்ட செல்போன் வழக்கு, இப்போ நாலு கொலை முயற்சி வழக்குன்னு சொல்லி ஒரு புட்டப்பு, மொத்தம் இருபத்தி ரெண்டு வழக்குகள் இருக்கு. இதுவரை பார்த்தீங்கன்னா இந்த தியாக செம்மல் இவர் மேல பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு முப்பதுக்கும் மேற்பட்ட திருட்டு டூ வீலர்களை போலீசார் ரெக்கவரி பண்ணிருக்காங்க. இருபதுக்கும் மேற்பட்ட திருட்டு செல்போன்கள் ரெக்கவரி பண்ணியிருக்காங்க. இவ்வளோ ரெக்கவரி பண்ணியிருக்காங்கன்னா ரெக்கவரி பண்றதுக்கு முன்னாடி எவ்வளோ ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்துருப்பாங்கன்னு பார்த்துங்க. அதனால தயவு செய்து இந்த மாதிரி விஷயத்துல இறங்காதீங்கிறதுக்காக இந்த மாதிரி காணொலி போடுறோம். இவ்வளவுதான் மதுரையை சேர்ந்த காளவாசல் பகுதியை சேர்ந்த மலைச்சாமி பற்றி காணொலி. மீண்டும் அடுத்த காணொலியில் பார்க்கலாம். அதற்கு முன் நம்மளுடைய SattaMedai யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணா பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அதற்கு பெல் பட்டன் நமக்கு ஃப்ரெண்ட்ஸுங்களை ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.